தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகள் நடத்திய கொடூர தாக்குதலில் இருபத்தாறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவத்துக்கு பழி தீர்க்கும் வகையில் கடந்த மே ஏழாம் தேதி அதிகாலை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய விமானப்படை துல்லிய தாக்குதல்களை நடத்தியது. இந்த தாக்குதல்களில் ஒன்பது இடங்களில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. நூற்றுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர் என இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. பகவல்பூரில் உள்ள ஜெய்ஷ் இ முகமது தலைமையகம், முரிட்கேயில் உள்ள லஷ்கர் இ தொய்பா பயிற்சி மையம் மற்றும் கோட்லி, சியால்கோட், முசாபராபாத்தில் தலா இரண்டு முகாம்கள், பிம்பரில் தலா ஒரு முகாம் என மொத்தம் ஒன்பது முகாம்கள் மே ஏழாம் தேதி நிர்மூலமாக்கப்பட்டது. பெஹல்காம் தாக்குதலை நடத்திய பயங்கரவாதிகள் தொடர்புடைய முகாம்களை குறிவைத்துதான் தாக்குதல் நடத்தினோம் என இந்தியா தெளிவாக விளக்கமளித்தது. அதன் பிறகும் பாகிஸ்தான் முரட்டுத்தனமாக இந்திய எல்லையோரத்தில் உள்ள ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் மாநிலங்களில் மக்கள் வசிக்கும் இடங்களை குறிவைத்து ஏவுகணை, ட்ரோன்களை வீசி தாக்குதல் நடத்தின. இதனால் கடும் ஆக்ரோஷமான இந்திய முப்படைகள் திரும்ப தாக்க நான்கு நாட்களுக்கு சண்டை நீடித்தது. அப்போது பாகிஸ்தானில் உள்ள விமானப்படை தளங்கள் மீது ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் வீசி இந்திய படைகள் தாக்குதல் நடத்தின. பாகிஸ்தானில் உள்ள நூர்கான், ரஃபிகி, முரித், சுக்கூர், சியால்கோட், பாஸ்ரூர், சுனியன், சர்கோதா, ஸ்கரு, போலாரி, ஜகபோபாத் ஆகிய பதினோரு விமானப்படை தளங்கள் கடுமையான சேதங்களை சந்தித்தன. இது பாகிஸ்தானுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் பயந்து போன பாகிஸ்தான் போர் நிறுத்தத்துக்கு அமெரிக்காவின் உதவியை நாடியது. அதன் பிறகே நான்கு நாள் சண்டை முடிவுக்கு வந்தது. இந்நிலையில் சிந்தூர் ஆபரேஷன் என்ற பெயரில் இந்தியா மே ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை நடத்திய தாக்குதல் குறித்த முழு விவரங்களை பாகிஸ்தான் அரசு ஆவணமாக தொகுத்துள்ளது. அந்த தொகுப்பில் புதிய பரபரப்பான தகவல்கள் வெளிவந்துள்ளன. மே ஏழாம் தேதி பாகிஸ்தானில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் மீதும் அதன் பிறகு நடந்த சண்டையில் பதினோரு பாகிஸ்தான் விமானப்படை தளங்களையும் தாக்கியதாக இந்திய ராணுவம் கூறியது. அதாவது பாகிஸ்தானில் மொத்தம் இருபது இடங்களை தாக்கியதாக இந்திய ராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. ஆனால் இந்தியா தாக்குதல் நடத்திய இடங்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு என பாகிஸ்தான் அரசு தயாரித்த ஆவணங்களில் கூறப்பட்டுள்ளது. பெஷாவர், ஜாங், பவல் நகர், சிந்து மாகாணத்தில் உள்ள ஹைதராபாத், பஞ்சாபில் உள்ள குஜராத், குஜரான்வாலா, அட்டாக், சோர் ஆகிய மேலும் எட்டு இடங்களிலும் இந்தியா தாக்குதல் நடத்தியுள்ளதாக பாகிஸ்தான் தயாரித்துள்ள ஆவணங்களில் கூறப்பட்டுள்ளது.
பெஷாவர், ஜாங், பவல் நகர், ஹைதராபாத் ஆகிய இடங்களில் ஒன்பது, பத்து ஆகிய தேதிகளிலும், குஜராத், குஜ்ரான்வாலா, அட்டாக், சோர் ஆகிய இடங்களில் ஏழாம் தேதியும் இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் விளக்கமாக கூறியுள்ளது. இந்த எட்டு இடங்களில் நடத்திய தாக்குதல் பற்றி பத்திரிகையாளர் சந்திப்புகளில் இந்திய ராணுவ அதிகாரிகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. ஆனாலும் கூடுதலாக எட்டு இடங்களில் தாக்குதல் நடந்துள்ளதை பாகிஸ்தானே ஒப்புக்கொண்டிருப்பதை பார்க்கும்போது OperationSindoor தாக்குதலை எந்த அளவுக்கு இந்தியா வீரியத்துடன் நடத்தியிருக்கிறது என்பதை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக அமைந்துள்ளது. பாகிஸ்தானுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என இந்திய ராணுவ அதிகாரிகள் விவரமாக பேட்டியளித்தனர். அதையும் விட அதிகமான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்ற உண்மையை பாகிஸ்தான் இப்போது ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்கா போன்ற நாடுகளின் உதவியுடன் பாகிஸ்தான் ஏன் இந்தியாவை அவசரமாக அணுகி போர் நிறுத்தம் செய்யும்படி கேட்டது என்ற ரகசியமும் இதன் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்தியாவுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்திவிட்டதாக பாகிஸ்தான் கூறிய கூற்றுகளையும் இந்த லேட்டஸ்ட் தகவல் பொய் என நிரூபித்துள்ளது. இந்தியாவில் இனி எந்த ஒரு பயங்கரவாத செயல் நடந்தாலும் அதை இந்தியாவுக்கு எதிரான போராக கருதி கடுமையான பதிலடியை பாகிஸ்தானுக்கு கொடுப்போம் என்பதுதான் போர் நிறுத்தத்துக்கு பிறகு இந்தியாவின் நிலைப்பாடாக உள்ளது. இனி பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதிகள் இந்தியாவுக்குள் நுழைந்து வாலாட்டினால் இந்தியாவின் பதிலடி எந்த அளவுக்கு கடுமையாக இருக்கும் என்பதை பாகிஸ்தான் நன்றாக புரிந்து கொண்டு விட்டது என்ற மெசேஜையை இந்த லேட்டஸ்ட் ஆவணங்கள் உறுதிப்படுத்துகிறது.